ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கிரேப்ஸ் அறுவடை பார்க்கலாம். AR kitchen family எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அறுவடைங்க. சூப்பராக இப்போ ரெடியாக இருக்குதுங்க. திராட்சை அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க டேஸ்ட்டு. அதிலே பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் கொடி ஏற்றி விட்டுக்கிறேங்க. காய் பாருங்கள், சூப்பராக வச்சிருக்குது பாருங்க. இது ரெண்டாவது காய்ங்க இந்த கொடியில். கீழே ஒரு காய் நான் கொடியிலேருந்து பார்த்தீங்கன்னா காய் ஒன்று அறுவடை பண்ணியிருப்பாங்க. பழைய வீடியோங்களில் போட்டிருப்போம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது காய்ங்க. சூப்பராக நம்மளுக்கு பூசணிக்காவும் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க கிரேப்ஸ் வந்து சூப்பராக பாருங்கள், பழம் எப்படி பழுத்து போயிருக்குதுங்க. நிறைய பழம் பழுத்து கீழே நிறைய வேஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. அதனால தான் சரி இன்னைக்கு இருக்கிறத ஒன்று ரெண்டு பழுத்து இருந்தாலுமே நம்ம பறித்து வைக்கும் போது நம்மளுக்கு வந்து பழுத்துருதுங்க காய். அதனால பார்த்தீங்கன்னா பறிச்சிடலான்ட்டு இப்போ பறிக்கிறேங்க. இன்னும் காய் இருக்குதுங்க கொடியில். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தீர தீர பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தாங்க கட் பண்ணுறோம். பழம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. தேங்காய் புண்ணாக்கு கொடுத்த பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா சீக்கிரம் பழுத்துருச்சுங்க பழங்களாம். அவ்வளோ அருமையாக பழம் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் இனிப்பாக இருக்குதுங்க. பழம் ஜூஸுக்கும் நல்லா இருக்குதுங்க, சாப்பிடவும் நல்லா இருக்கு. நல்லா பழம் பார்த்தீங்கன்னா நல்லா கரேனே பழுத்துருச்சுங்க. அந்த அளவுக்கு பழம் வந்து எப்பயுமே பழுத்ததே கிடையாதுங்க. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பு கலர்லேயே பழுத்துருச்சுங்க. பாருங்க எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்க பழம். எல்லாம் வந்து அப்படியே தகரத்து மேலே அப்படியே உதிர்ந்து போச்சுங்க. நிறைய பழம் வேஸ்ட் ஆகி போச்சுங்க. நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி விட்டோம்னாலும் நம்மளுக்கு மறுபடியும் நம்மளுக்கு தளைஞ்சு அது மறுபடியும் பூ எடுக்குதுங்க. இந்த கொடியை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு 3 வருஷமா வச்சு வளர்த்துறேங்க. ஆனால் வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொடியில காய் இல்லை அப்படின்னு என்னால் சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு 1.5 வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கொடியில காய் இருந்துகிட்டே தாங்க இருக்கு. அந்த அளவுக்கு சூப்பரான கொடிங்க. நல்ல ரகங்க அந்த ரகம். திராட்சை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. பார்க்கறதுக்கும் சரி டேஸ்ட் வாரி சூப்பராக இருக்குதுங்க.
விதை வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பாருங்கள். சூப்பரான அப்டேட்டுங்க வாட்ஸ்அப்பில் இருக்குது பாருங்கள். எல்லா அவரை விதையும் இருக்குது. இது தொடர்ந்து உங்களுக்கு வந்து பல அறுவடை இருக்குதுங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட் கொடுங்க.
கொத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் அந்த தகர வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த தகரத்து மேலே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன கொத்து தாங்க. ரொம்ப பெரிய கொத்து தகரத்து மேலே ஆவறது இல்லைங்க. கொஞ்சம் தொங்குற இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய கொத்து ஆகுதுங்க. இல்லை உள்ள உள்ள போய் பழுத்து போய் இருக்குதுங்க. இது அவர் தாங்க பறிக்கிறாரு, பையன் வீடியோ எடுக்கிறாரு, சின்ன பையன் வீடியோ எடுக்கிறாரு. திராட்சை கொடியில் பார்த்தீங்கன்னா இன்னுமே காய் இருக்குதுங்க. இன்னும் ஒரு அறுவடையே வரும் போல இருக்குதுங்க. இன்னும் 2 அறுவடை எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு காய் இன்னும் இருக்குதுங்க. பழம் பாருங்க எவ்வளோ அதாவது கருப்பு கலராக எப்படி மாறி இருக்குது பாருங்க. திராட்சை கொடி பொறுத்த வரைக்கும் வளர்த்துறது ஈஸிங்க. இடம் இருக்கிறவங்க சூப்பராக வளர்த்தலாங்க. அதாவது இதுக்கு மெயின்டெனன்ஸ்னு ஒன்றுமே பெருசாக எதுவுமே கிடையாதுங்க. அதாவது நம்ம வச்சு விட்டோம்னா அது பாட்டுன்னு வளருதுன்னு சொல்லலாங்க. அந்த மாதிரி திராட்சை கொடிக்கெல்லாம் ரொம்பலாம் சிரமப்பட தேவையில்லைங்க. நோத்து ஆக்கும் போது மட்டும் கொஞ்சம் நம்ம இலைங்களை கட் பண்ணி விட்டுட்டா போதுங்க, சூப்பராக தழைஞ்சிக்குதுங்க. மருந்து அடிக்க தேவையில்லைங்க, எதுவுமே பண்ண தேவையில்லைங்க. மெயின்டெனன்ஸும் ஒன்றுமே நான் பண்ணுறது கிடையாதுங்க. ஆனால் நல்லா காய் கொடுக்குதுங்க.
உண்மையிலே தேங்காய் புண்ணாக்கு கரைசல் வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குதுங்க. பிஞ்சு பாருங்க, எல்லாம் நிறைய பிஞ்சு இருக்குது பாருங்க. இது அதான் நான் சொல்கிறேனேங்க, கொடியில் பார்த்தீங்கன்னா எனி டைம் காய் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். பளிச்சுன்னு கொடி வந்து பார்த்தீங்கன்னா அறுவடையே ஆகிறது கிடையாதுங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க திராட்சை. ஜூஸுக்குன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குதுங்க. இப்போ ஜூஸ் போட்டு தாங்க இதை வந்து நாங்கள் வந்து குடிக்கிறோம். இது தொடர்ந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இலந்தக்காய் அறுவடை இருக்குதுங்க. பாருங்க எவ்வளோ அழகாக பழுத்து போயிருக்குது பாருங்க, கொடியிலே சூப்பராக இருக்குது பாருங்க. நம்ம புண்ணாக்கு கரைசல் கொடுத்த பின்னாடி திராட்சை பழமெல்லாம் சீக்கிரமாக அழகாக பழுத்துக்குச்சுங்க. பழம் சூப்பராக இருக்குதுங்க. நானே வீடியோவில் தாங்க பார்க்குறேன், அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் கொடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். வீடியோவுக்கு ஆதரவு கொடுக்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கமெண்ட் கொடுக்குறவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க.
தேங்காய் புண்ணாக்கு எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு நான் வீடியோ கொடுத்துருக்குறேங்க. ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. வேணால் நான் அந்த வீடியோவில் லிங்க்கு கொடுக்குறேங்க, பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா அது எப்படி பயன்படுத்துகிறேன் அப்படின்றதும் ஒரு கணக்கு இருக்குதுங்க.
இந்த வாரமே உங்களுக்கு ஒரு அறுவடை வீடியோ மாதிரி ஆகி போச்சுங்க எனக்கு. ஏன்னா இதெல்லாம் டக்கு டக்குன்னு அறுவடைக்கு வந்துட்டே இருக்குதுங்க. எனக்கு காயும் சரிங்க, பழங்களும் சரி, அறுவடை பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி தெரியுதுங்க எனக்கு. அதனால வீடியோ நிறைய ஸ்டாக் நிற்கிதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா சரி கொடுத்துடலாம் வீடியோவை அப்படின்ட்டு ஒவ்வொரு அறுவடையாக உங்களுக்கு வந்து கொடுக்க ட்ரை பண்ணுறேங்க. இப்போ நாங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா இலந்தக்காய் பறிச்சுக்கலாம். சூப்பராக இலந்தக்காய் பாருங்கள், பழமும் இருக்குதுங்க, காயும் இருக்குதுங்க. இது விட விட என்ன ஆகுதுன்னா பழம் ஆகுதுங்க. பழம் ஆகுச்சுன்னா எறும்புங்க நிறைய வந்துடுதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா கட்டெரும்பு தாங்க ஜாஸ்தி வர்றது. அதனால தான் கொஞ்சம் காயாகவே பறிச்சிடலான்னு சொல்லிட்டு இருக்கிற பெரும்பத்த காயை பார்த்து இப்போ வந்து பறிக்கிறேங்க இன்னைக்கு. இதுவுமே அவரும் பையனும் தாங்க வீடியோ எடுக்கிறாங்க. அவர் பறிக்கிறாரு, பையன் வீடியோ எடுக்கிறாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீட்டு மேலேயே இருக்குதுங்க. மரம் பூரா பார்த்தீங்கன்னா சீட்டு மேலே கவர் ஆகி போச்சுங்க. இடம் வந்து அது பெரிய மரமாக்கிறதுனால நான் சீட்டு மேலே அப்படியே திருப்பி விட்டுட்டேங்க செடியை. அதனால அது மேலே நின்று தாங்க நம்மளால் பறிக்க முடியும். இல்லை காய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அப்படியே ஆப்பிள் மாதிரி சூப்பராக இருக்குதுங்க. டேஸ்ட்டு அவ்வளோ அருமையான காய்ங்க. இது உடம்புக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸுங்க இந்த காய். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு 2 காய் சாப்பிட்டோம்னா கூட போதுமானதுங்க. அதாவது பிபிக்கு சுகருக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸான காய்ங்க இது. நம்ம எலும்பு மூட்டுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சத்துங்க இந்த இலந்த காய். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் ஈஸியாக வளர்க்கலாங்க. அந்த அளவுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே கிடையாதுங்க. ஆட்டெரு மட்டும் போட்டோம்னா போதுங்க. அதாவது வருஷத்துக்கு ஒரு டைம் ஆட்டெரு கொடுத்தாவே போதுமானதுங்க. ரொம்பலாம் நம்ம வந்து இப்போ மற்ற செடிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் நான் கொடுக்குறேங்க. ஆனால் இதுக்கு இதை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா வருஷத்துக்கு ஒரே ஒரு டைம் தாங்க கொடுக்குறேன். ஒரு டைம் கொடுத்துட்டுனாவே அது ஒரு வருஷமெல்லாம் காய வைக்குதுங்க. அந்த அளவுக்கு இந்த செடி வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான செடிங்க. ட்ரிம் பண்ணி விட்டுட்டோங்க. அதாவது வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து ட்ரிம் பண்ணிடுறேங்க. ட்ரிம் பண்ணி வளர்த்துறேங்க. வளர்ந்த பின்னாடி மரம் பெருசாகிடுதுங்க.
ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி தாங்க அந்த செடியை நான் வளர்த்துறேன். ஏன்னா அது நிறைய பெரிய செடி ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்றதுக்கு வேண்டி நான் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி தாங்க இதை வளர்த்துறேன். அதாவது வருஷத்துக்கு ஒரே ஒரு டைம் கட் பண்ணி விட்றாங்க. இப்போ பெரும்பத்த காயை மட்டும் பறிச்சிருக்கிறேங்க. மீதிக்கிற காயெல்லாம் பார்த்தீங்கன்னா செடியில தாங்க இருக்குது. மறுபடியும் தலையுதுங்க நம்மளுக்கு. காய் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுக்குதுங்க. இன்னொரு செடியுமே நல்லா பூ எடுத்துருக்குதுங்க. அதுவும் காய் வச்சுச்சுன்னா உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுக்குறேங்க. நான் அதனால தான் 2 செடி வாங்கி வச்சுங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா ஒன்று போனாலும் ஒன்று நம்மளுக்கு எப்பயுமே இருக்குங்க மாடியில். இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சு இப்போ 3 வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க இந்த செடி. அதனால சரி 3 வருஷமாக ஒரே பக்கெட்டில் இருக்குதுங்க. அதுக்கு வேண்டி நான் இன்னொரு செடி வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேங்க. ஏன்னா சத்து வந்து நம்ம கொடுக்கறது தாங்க இதுக்கு சத்து. அதனால அதாவது தொட்டியில் மாற்ற முடியலைங்க, என்னால் பாட்டை மாற்ற முடியல. மாற்றும் போது பட்டு போயிட்டா என்ன பண்ணுறதுன்றதுக்கு வேண்டி நான் இன்னொரு செடி எதுக்கும் வளர்த்திட்டு அதுக்கப்புறம் மாற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு வச்சிருக்கிறேங்க. என்னுடைய பையன் பாருங்க எப்படி பறித்து காட்டுறாரு. இவருடைய சேனல் தாங்க AR music channel. பசங்க மியூசிக் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க அழகாக வந்து கற்றுக்கலாங்க. பெரிய பையன் கோடிங் சேனல் வச்சிருக்கிறாருங்க. 2 பேர்த்துமே கொலாபரேஷனில் என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா கோடிங் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக சொல்லி கொடுத்துருக்கிறாரு. பசங்களுக்கு நம்ம நாலேஜ் வளர்த்தணும் அப்படின்னு நம்ம என்ன அது இருந்துச்சுன்னா நம்ம அந்த கோடிங் சேனலை நம்ம பசங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணி விடலாங்க. ஏன்னா நம்ம இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் உலகமானதுனால நம்மளுக்கு அது முக்கியமாக தெரியணுங்க கோடிங்லாம். செடி நல்லா பெருசாக ஆனதுனால நல்லா நிறைய காய் கொடுக்குதுங்க. என்னுடைய மாடியில் காய் அதிகமாக தொட்டியில் வர்றது எது அப்படின்னா இலந்த காய் தாங்க. அந்த அளவுக்கு நிறைய காய் கொடுக்குதுங்க. இது சூப்பரான அறுவடைங்க. வாங்க அறுவடை பார்க்கலாம். இலந்தக்காய் பார்த்தீங்க பாருங்க, ஒரு 1.5 கிலோக்கு அளவுக்கு பெரிய தட்டுங்க இது. அந்த அளவுக்கு காய் இருக்குது பாருங்க. இன்னும் செடியில் காய் இருக்குங்க. நான் பெரும்பத்தா இருக்கிறத மட்டும் பறிச்சிருக்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா திராட்சைங்க. திராட்சை பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோவுக்கு மேலேயே இருக்குங்க. அந்த அளவுக்கு திராட்சை பார்த்தீங்கன்னா குமிஞ்சு கிடக்குதுன்னு சொல்லலாங்க. சூப்பரான திராட்சைங்க, அருமையான அறுவடைங்க. பழச்செடியும் நம்மளுக்கு இவ்வளோ சூப்பராக அறுவடை கொடுக்கறத பார்க்கும்பொழுது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அத்திப்பழங்க. அத்திப்பழமும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக கொடுக்குதுங்க. என்னுடைய கார்டனில் பார்த்தீங்கன்னா எந்த பழச்செடிக்கும் நான் வந்து குறைய சொல்ல மாட்டேங்க. அந்த அளவுக்கு ஒன்று ஒன்றும் சூப்பராக பழம் கொடுக்குதுங்க. அத்திப்பழமும் அதனால தாங்க 3 செடி வச்சுருக்கேன். 3 செடியுமே நல்லாவே இப்போ காய் சூப்பராக கொடுக்குதுங்க. அத்திப்பழ செடிக்கும் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ஒன்றுமே கிடையாதுங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரே ஒரு டைம் தாங்க ஆட்டையூர் கொடுக்குறேன். சூப்பராக கொடுக்குதுங்க.
அதுவே தளைஞ்சு தளைஞ்சு நம்மளுக்கு வந்து காய் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக சூப்பராக நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த பழம் இனிப்பாக இருக்கும். 3 பழம் பறிச்சிருக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு பழ அறுவடைங்க இந்த வீடியோ. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் கொடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
தொட்டோன்னே வந்துருச்சு. நல்லா பழம் பாருங்க, 3 பழங்க. அத்திப்பழம் உண்மையிலேயே உடம்புக்கு அவ்வளோ ஒரு சத்துங்க. சூப்பரான பழம். ஒன்றும் மெயின்டெனன்ஸும் ஒன்றும் கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், ஆட்டு எருவு தாங்க போட்டிருக்கேன், வேறு ஒன்றுமே இதுக்கு பண்ணுறது இல்லைங்க.
கோடிங் சேனல் சூப்பராக பையன் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வேணுன்றவங்க பயன்படுத்திக்கங்க. பசங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். நல்லா அவங்க புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் மாதிரியும் இருக்குங்க. அதனால படிக்கிற பசங்களுக்கு நம்ம ஒவ்வொன்றா கற்றுக் கொடுத்துட்டு வர வரைக்கும் அவங்களுக்கு நாலேஜ் வளருங்க. அடுத்த வீடியோ புதன்கிழமை வருங்க, பாருங்க. பாய்.